ஹாய் என் அன்பு சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு யூடியூபரும் விதவிதமாக யோசித்து யோசித்து நடிப்பாங்க, காமெடி பண்ணுறாங்க. எனக்கு ஒன்றும் தெரில, ஒரு மண்ணும் தெரில. ஏதோ உட்காந்து அடுத்தவங்க போடுறத டிப்பி அடித்து காப்பி அடித்து ஏதோ டைம் பாஸ் பண்ணுறேன். நம்ம என்ன யூடியூப்பில் சம்பாதிக்க போகிறோம்? ஒன்றும் கிடையாது. சும்மா நமக்கு பொழுது போகணும், அவ்வளோதான். பொழுது போகணும். நம்ம பண்ணுறது நாலு பேருக்கு பிடிச்சி கமெண்ட் போடுறாங்கல்ல, கமெண்ட் பண்ணுறாங்க, லைக் போடுறாங்க, அதுவும் சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன சொல்கிறது? செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அது கொஞ்சம் லேட்டாகும். அதுக்காக கண்டது நினைக்கக்கூடாது, நல்லதை மட்டும் நினைக்கணும். நல்லதை மட்டும் நினச்சா நல்லதே நடக்கும். ஐயோ உடனே நடக்கவில்லையே அப்படி என்று மனம் தளரக்கூடாது. லேட்டாக நடந்தாலும் லேட்டஸ்ட்டாக நடக்கும். அப்படி தான் என் வாழ்க்கையிலும் அப்படி தான். நிறையா நல்லா சாப்பிட்ற காலத்தில் சோறு இல்லை, இப்போது எல்லாம் இருக்குது, சாப்பிட முடியலை. பல நோய்கள், வயசு ஆக ஆக நோய்களும் நம்ம கூட வந்துக்கிட்டே இருக்கும், பயணித்து கொண்டே இருக்கும். அதுக்காக வருத்தப்படக்கூடாது. வருத்தப்படலை, இருப்போம். எவ்வளோ நாள் இருந்தாலும் நமக்கு கிஃப்ட்டு தானே. ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு நாள் தான். ஐயோ செத்துருவோமோ போயிடுவோமோ அந்த கவலாம் கிடையாது. எப்போ போனாலும் ரெடி, நாளைக்கு போனாலும் ரெடி தான். அப்படி தான் இருக்கணும். பயந்தே வாழக்கூடாது. ஐயோ நம்ம செத்துருவோமோ, எல்லாரையும் விட்டு போயிடுவோமோ, ஒன்றும் கிடையாது. நம்ம போனால் நம்ம கூட யாரும் வரப்போகிறது இல்லை, சரிங்களா? அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாமல் சந்தோஷமாக அன்னைய நாள் இன்றைய நாள் பொழுது விடிஞ்சுதா அன்னைக்கு நைட்டு வரைக்கும் எது நடந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் பயணிக்க வேண்டும். ஓகே, மனம் விட்டு நிறைய பேசணும், லைவ் வீடியோ போடணும். லைவ் வீடியோ போட்டு பேச முடியல, எனர்ஜி இல்லை. கமெண்ட் படிக்கணும், கமெண்ட் படித்தா கண்ணு வலிக்குது, ரொம்ப நேரம் பேசினா நெஞ்சு வலிக்குது. என்ன பண்ண? அதனால் என் அன்பு சொந்தங்களே, அன்பு உறவுகளே, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. ஒருத்தருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பாக இருங்க. இதுதான் என் அண்ணனுக்கு அண்ணனாகவும், அப்பாவுக்கு அப்பாவாகவும், பேரன் பேத்திகளுக்கு தாத்தாவாகவும் நான் சொல்லும் அறிவுரை. விட்டு கொடு.